அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி. கிரகங்களில் முக்கியமான கிரகங்களில் ஒன்று அப்படின்னு சொன்னால் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது மக்களால் பெரிதும் எதிர்பார் பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பெரும்பாலும் நன்மையை மட்டுமே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சில ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அவர் வந்து ச பார்வையிடக்கூடிய தருணத்தில் வந்து கொஞ்சம் வந்து பாதகமான விளைவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானால் நன்மையே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதுண்டு. அதனாலேயே மக்களால் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியில் முக்கியமாக கருதப்படக்கூடிய குரு பகவானினுடைய பெயர்ச்சியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்க்கும்போது மே மாதம் பதினான்காம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினொன்றாம் தேதியும் வந்து குரு பெயர்ச்சி வந்து நிகழப்போகிறது. இந்த பெயர்ச்சி வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் வந்து துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இதனுடைய பலன்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பு, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு விதங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், கலவையான நிலையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம், அதாவது குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா, தீமையை ஏற்படுத்துமா, இல்லை எப்படிப்பட்ட பலன்களை என்னென்ன விஷயங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் பலவிதமான கேள்விகளும் உங்களுக்கு எழுந்திருக்கும். அதற்கான பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு அமையும். நீங்கள் துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது துலாம் ராசி அன்பர்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை நீங்களாகவே இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலன் பெறுவாங்க. சரி நேர்களே, இப்போது குரு பகவான் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து நிகழக்கூடிய பட்சத்தில் குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பல்வேறு தரப்பட்ட விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலும் தங்களை பொறுத்த வரைக்கும் பல விதங்களில் நற்பலன்களை கொடுக்கலாம். சில விஷயங்களில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் தங்களுக்கு கிடைப்பதற்கு வந்து வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு இழுபறியாக இருந்த விஷயங்கள், காலதாமதமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நல் நல்லபடியாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலேயே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மங்கள மங்களகரமான காலம் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள் அது குரு பகவானுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ராகு கேது பெயர்ச்சி வந்து சில ராசிகர்களுக்கு திடீர் திருமண யோகத்தை கொடுக்கும், திடீர் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அந்த வகையில் தங்களை பொறுத்த வரைக்கும் திருமண யோகத்தையும் அது கொடுக்க வல்லது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு தேவையான பணவரவு, திருப்திகரமான பணவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த சிரமங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். எல்லாமே ஓரளவுக்கு ஒரு ஒரு எல்லா பிரச்சனையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சாதகமாக ஆரம்பிக்கும். மகிழ்ச்சிகரமானதான மன வாழ்க்கை அமையும். குடும்ப சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்றவாறு மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்க சொல்படி கேட்டு நடக்கிறது, இதமான ஒரு சூழ்நிலை நிலவுவது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அந்யோன்யம் நிலவுவது, இப்படி நிறைய மாற்றங்களை நீங்க இந்த காலகட்டத்துல நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஆனாலும் இந்த காலத்துல மற்ற மாத கோள்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சில பல சிக்கல்களை உருவாக்கும். சின்ன சின்னதான சிக்கல்கள், ஒரு சின்ன டென்ஷன், இல்லை ஒரு கோபத்தை வெளிப்படுத்துறது, வேலையில ப வேலை பளு அதிகமாகிறது, ஒரு பயணங்கள் அப்படின்னு போகும்போது அது சின்னதாக ஒரு அலைச்சல் வர்றது, அது ஒரு சின்ன கால தாமதம், ஒரு சின்ன இடைஞ்சல் வந்து அதுக்கப்புறம் அது உங்களுக்கு வெற்றியாக முடிகிறது அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அவ்வப்போது வந்து எட்டி பார்க்கும். அது வந்து அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தால அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்போது சிறப்பாக இருக்க பெற்றாலும் பருவநிலை, அதாவது ப பருவநிலை காரணமாக வந்து ஏற்படக்கூடிய அந்த உடல் உபாதைகள் வந்து கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் வந்து அதீதமான கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா கோடை காலம் அப்படின்னு வரும்பொழுது பல பேருக்கு பலவிதமான உடல் உபாதைகள் ஏற்படலாம். காய்ச்சல் வரலாம், ஜலதோஷம் வரலாம், தலைவலி வரலாம், மூச்சு திணறல் வரலாம், கால் வலி, உடல் வலி, மனசோர்வு, உடல் சோர்வு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய உடல் தகுதிக்கு ஏற்றவாறு என்ன வருகிறது அப்படிங்கிறதுக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ளுங்க. உணவு பழக்க வழக்கங்களில் அதீத கவனத்தை செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்களில் சாப்பிட வேண்டாம். வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை சரியான நேரத்திற்கு எடுத்துக்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனா இதன் மூலமா நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்க அடக்கத்தோடு இரு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்க நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்க தட்டி பறிக்க கூடாது. சிந்தனையில எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சில் மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பிர பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் சமாதானம் ஆயிடுவாங்க. அதே போல புது நண்பர்களோடு புது உறவுகளோடு பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. புது மனிதர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே சொல்லிவிடக்கூடாது. சில ஒளிவு மறைவுகள் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது புதுசாக வேலைக்கு சேர்ந்தாலோ அப்படி இல்லைன்னா முதலாளிகள் நெருங்கி பழகினாலோ கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க பாருங்க. அளவோடு பழகும்போது ஆபத்து கிடையாது. குறிப்பாக எதிர்பாலின நட்போடு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழில் எல்லாமே சீராக நல்லபடியாக நடக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுடைய அலட்சியத்தால் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி கடனை எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ப்ரமோஷனுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். வெளிநாட்டு வேலை தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுவது அவசியமானது. இந்த காலம் கொஞ்சம் செலவுகளை அதிகரிக்க செய்யும். செலவை சமாளிக்க முடியாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சில பேருக்கு உண்டாகலாம். இதனால் குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் கூடுதல் டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாம் குழந்தைகள் மீது காட்ட வேண்டாம். பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. வெறும் பணத்திற்காக சந்தோஷத்தை இழக்க வேண்டாம். அதை மனதில் ஆழ பதிய வைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரத்தில் தேவையில்லாமல் இருந்து வந்த டென்ஷன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சின்ன சின்ன கடை வைத்திருக்கிறவங்க கூட நிம்மதியோடு உங்களுடைய அன்றாட வியாபாரத்தை கவனிக்க செல்வீங்க. பசியோடு இருக்கும் இரண்டு பேருக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டு நாள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுடைய நிதி நிலைமை தானாக சரியாக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.